இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. கடைலாம் வைக்கணும், நானும் வைக்கிறேன். இந்த மாதிரி தர்பீஸ்னு ஒரு தோட்டம் போடுறேன், கிர்னி பழம்லாம் போடுறேன். அதுக்கப்புறம் மெயின் ரோட்லேயே வந்து கடை போடுறேன். வாங்கய்யா வாங்கம்மா, தர்பீஸ் தர்பீஸ் கிலோ 20 ரூபாய் தான், வாங்க வாங்க, கிலோ 20 ரூபாய் தான். ஸ்ரீவாணி பாப்பா தான் விற்கிறாங்க, வாங்க. இங்கே அதோட பெருசு பெருசாக இருக்குங்க. இங்கே ஃபுல்லாகவே ரொம்ப நாள் ஆச்சு போல இது அறுவடை பண்ணி. இங்க பாருங்க ஃபுல்லாகவே.
அங்க பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்ன்றதுனால நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொன்ன போனோங்க. போயிட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்தால் வெயில் வரியா அந்த பார்த்தீங்கன்னா தர்பீசு தோட்டங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே பாருங்கள், அப்படியே தர்பீசு தோட்டங்க. என்னடா தர்பீசு தோட்டத்தை ஒல்லி காட்டுறேன், காய் இல்லைன்னு பார்க்குறீங்களா? இருங்க அப்படியே நான் காட்டுறேன் இருங்க. ஃபுல்லாகவேங்க கண்ணுக்கு எட்டின தூரத்துலேருந்து நான் நிற்கிறேன் பார்த்தீங்களா, நான் நிற்கிற இடத்துலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே தர்பூசணி தாங்க. பாருங்க எவ்வளோ ஏக்கர் பாருங்க, ஃபுல்லாகவே சுற்றி தர்பூசணி. ஐயோ எப்படி சாப்பிட்ணும்? இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க. சாப்பிடுவா, கடி கடி கடி. சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்குன்றா. எவ்வளோ பெரிய தர்பூசணி. இதோ ஸ்ரீவாணிமா, இதோ எடுத்துக்கலாமா? எப்படி சாப்பிடலாம் எடுத்து? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வா அப்படியே நாங்கள் வர்ற வழியில் பாருங்கள் தர்பூசணியில் பார்த்தீங்க பாருங்கள், ஒரு தேன் கூடு இருக்கு பாருங்க. என்னண்ணா இரு இரு காட்டலாமா? இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய தேன் கூடு பாருங்க, ஃபுல்லாகவே தேன். தர்பூசணி பார்த்தோம், இங்கே தர்பூசணி தோட்டம் இருந்ததுன்ட்டு அங்கே வந்து பார்த்தோம். அதை பார்த்த கையோடு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் பாருங்கள், வேப்ப மரத்தில் எவ்வளோ பெரிய தேன் கூடு பாருங்க. தேன் ஆ சாப்பிடணுமா? வாயை பாருங்க, பாருங்க இந்த தேன் ஆன்னு சாப்பிடணுமா? அமாவாசைனா இருக்காது, தேனை ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஃபுல்லாக பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது பெருசாக கட்டி இருந்திருக்கோம், போயிட்டு இருக்கு. தேன் எப்படி சாப்பிடுவ? அப்படி சாப்பிடுவியா? சரி, எங்கே இருக்கு தேன்? இது இங்கே இருக்காங்க தேன், அதை தான் காட்டுறா ஸ்ரீவாணி. என்னண்ணா என்ன? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீவாணி வந்து இங்கே பாருங்க தோட்டத்துக்கு வந்தாங்கல்ல, ஃபுல்லாக காட்டினாங்க பாருங்க, ஃபுல்லாகவே பெரிய பெரிய காய்ங்க. அப்பா வந்து அங்கே தண்ணி வாங்கிட்டு வரதுக்கு போயின்னு இருக்காரு. ஃபுல்லாகவே பெரிய பெரிய காய்ங்க இருக்குது பாருங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு. கூடையில் என்னென்னமோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நானா? என்னது சொல்லுங்க. ஆ சரி, அவங்களுக்கு அத்திங்களுக்கு கொடுக்கலாமா?
இந்த தர்பீஸ் வெயிலுனாலே ஃபுல்லாக தர்பீஸுங்க, கிர்னி பழம், ஜூஸுங்க, இதுதாங்க. என்னண்ணா சாப்பிட்லாமா? சாப்பிடலாமா? கஞ்சி குடிக்கலாமா? சரி இருங்க, அம்மா எடுத்துகிட்டு வரேன். அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க, வரேன் அம்மா, கீழே உட்காருங்க. உட்காந்துக்குனாங்க ஸ்ரீவாணி. பாருங்க, நாங்கள் வந்து கஞ்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்படியே வந்து இது குடிக்கிறதுக்கு தான். இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி நல்லா உக்காந்துக்குனா. குடிக்கலாமா? உட்காருங்க, கீழே உட்காருங்க. உட்காரு உட்காரு உட்காரு. மேலே கை வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ, கை இப்படி வச்சு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நோட்டீஸ் கொடுக்க போயிட்டு வந்தோம். ம் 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 சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் 60ஆம் கல்யாணம்ன்றதுனால போய் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்தோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா அப்படியே கஞ்சி எடுத்துகிட்டு வந்தோங்க. நல்லா வந்து தயிர் ஊற்றி பிசைஞ்சு அது கூட நிறைய தொட்டுக்கிறதுக்கெலாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, நம்மளை சுற்றி பாருங்க தர்பீஸ் தோட்டம் தான். நாங்கள் ஃபுல்லாக தர்பீஸ் இருக்கு பாருங்க. பெரிய பெரிய தர்பீஸாக இருக்குது, இவ்வளோ பெரிய தர்பீஸ் பாருங்க, தர்பீஸாக இருக்குது. சரி, கஞ்சி குடிச்சிட்டு போகும்போது ஒரு அறுத்து எடுத்துன்னு போய் வீட்டில் போய் சாப்பிட்லாம் வாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வயக்காட்டில் உக்காந்துக்கின்னு நம்ம வேலை செஞ்சுட்டு சாப்பிட்றது எவ்வளோ ஒரு சந்தோஷம் தெரியுமா? நாங்களும் சாப்பிடுவோம். என்னண்ணா? ஆ சரிண்ணா. ஆ சரி. ஸ்ரீவாணி ரொம்ப ஆர்வமாக. ஆ தூது இங்கேவா? இரு இரு, அம்மா திறக்கிறேன், இரு இரு, அம்மா திறக்கிறேன். இது வந்து ஊறுகாங்க, ஊறுகாய், பச்சை மிளகா, வேர்க்கடலை, சாம்பார் வெங்காயம். இது வந்து மோர் மிளகா, பழைய கஞ்சி, தயிர் ஊற்றி பழைய கஞ்சி சாப்பிட்லாமா? ஆ ம் இங்கே உட்கார. மண்ணு மண்ணு மண்ணு, இரு இரு இரு, கீழே உட்கார், கீழே உட்காரு, கீழே உட்கார், கீழே உட்கார். உனக்கு கிண்ணத்தில் போட்டு தரட்டா அம்மா? சரி, மண்ணில் கை வைக்கக்கூடாது. கூட அம்மா கிண்ணத்தில் போட்டு தரேன். மறக்காமல் இந்த மாதிரி யார் யார் சாப்பிட்டுருக்கேன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை யார் யார் மிஸ் பண்ணுறீங்கன்னு, ஓகே சார், இது யார் யார் மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நாங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க இதை. இந்த உச்சி வெயிலில் உக்காந்துன்னா, அதுவும் இந்த மண் வாசனையோட இந்த தோட்டத்தில் உட்காந்துன்னு கஞ்சி சாப்பிட்றதே ஒரு சோகம். ஓகே வேணாண்ணா?
என்ன லலிதா, என்னம்மா தோட்டத்தில் உக்காந்து கஞ்சி குடிக்கிறீங்க?
என்னப்பா? ம்
ஆ, அதுவும் பச்சை மிளகா கடிச்சுன்னுக்கிறீங்க கஞ்சி. ஸ்ரீமணிமா என்ன சாப்பிட்ற? பாரு கஞ்சா.
கஞ்சி குடிக்கிறாளாம்.
ஆ.
ஓகேவா? ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன் ரொம்ப. ஏன்னா நான் இருந்தது சென்னை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊர் சைடு கல்யாணம் பண்ண வந்துட்டு மாமாவை இந்த வயக்காட்டில் உக்காந்து, அதுவும் மாமா இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்குல்ல என்னன்னா, அப்பா இருந்தால் நல்லா இருக்கும்ல. அப்பா தூக்கின்னு வந்துடலாமா? எப்படி தூக்கின்னு வரலாம்? அப்படி தூக்கின்னு வரணுமா? வெயில் தெரிலங்க. ஏன்னா வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 11 மணி தான் ஆகுது. அதனால நம்மளுக்கு வெயில் தெரில. அதனால தான் பாப்பாவையும் நான் தைரியமாக உட்கார வச்சுருக்கேன். அவ்வளோ அழகாக கஞ்சி குடிக்கிறா பாருங்க. உன் தாத்தா மாதிரியே குடிக்கிறா, உறிஞ்சு உறிஞ்சு. நாங்களும் வேலை செஞ்சுட்டு அறுவடைலாம் பண்ணி முடிச்சு தான் உட்காந்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம். ஆமாம் தானே ஸ்ரீவேணிமா? எவ்வளோ களை பறிச்ச சொல்லுங்க அங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பார்த்தீங்கன்னா தர்பீஸ் வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ணுன்னா போயிட்டு அதே வேலையாக ஒரு தர்பீஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றீங்க. அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தாதான் இவங்களுக்கு என்ன கஷ்டம்னு தெரியும். ஏன்னா இவங்க அறுவடை பண்ணி ஆள் வச்சு வேலைக்கு சேர்த்து இந்த செடிங்களெல்லாம் பராமரிச்சுட்டு ஆடு வரமா மாடு வரமா மனுஷாளுங்க வந்து அறுத்துன்னு போவாங்களா. ஏன்னா இப்போ நம்மளே காய் அறுத்துன்னு போக போகிறோம்ல, அதனால தான் சொல்கிறேன் நான். அந்த மாதிரிலாம் தைரியமாக பார்த்து அதுக்கு தண்ணி விட்டுட்டு எவ்வளோ செலவு பண்ணி போட்டிருப்பாங்க. என்னண்ணா தண்ணியா? இல்லை இந்த தண்ணி குடிந்தா விட்டா குச்சிட்டே இருப்பா ஸ்ரீவாணி கஞ்சி குடிக்கணும்னா. போதுமாண்ணா? போதும்மா. எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்களும் அறுவடை பண்ணி எல்லாம் செஞ்சு இதை வந்து வண்டியில் ஏற்றி இது விற்கிற வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் தலைவலி கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம வந்து அசால்ட்டாக வாங்கி சாப்பிட்டு வரோம் தர்பூசணி. கேட்டு ஒரு கிலோ எவ்வளோ, ஒரு கிலோ 20 ரூபாவா 30 ரூபாவா அந்த மாதிரி கேட்டு ஒரு காய், இப்போ ஒரு காயோட ரேட்டு இந்த ஒரு காய் எத்தனை கிலோ வரும், 6 கிலோ 7 கிலோ அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு வருவோம். ஆனால் இங்கே வந்து இந்த விவசாயிங்கெல்லாம் கஷ்டப்படுறத பார்த்தா தான் நம்மளுக்கு அதோட வலி தெரியுது. இது வீட்டில் உக்காந்து குடிக்கிறது ஒரு சுகம்னா வந்து இந்த மாதிரி உக்காந்து குடிக்கிறது அதை விட ஒரு சுகம். இதெல்லாம் வந்து மாமா ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. மாமாவுக்கு இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா பட் எங்களுக்கும் இந்த மாதிரி இடம் வாங்கணும்லாம் ஆசை தான். இந்த மாதிரி இடம் வாங்கணும், இந்த மாதிரி அறுவடை பண்ணணும், இந்த மாதிரி செய்யணும். அங்கங்கே வெங்காயம் தக்காளி அதுக்கப்புறம் வெயிலுக்கு தெரியவே இல்லை, அப்படியே உடம்பே சில்லுன்னு இருக்கு. ஏன்னா கஞ்சி குடிச்சேன் இல்லைங்களா, இன்னும் போக போக வெயில் அதிகமாகிடும். அதுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு போயிடணும். ஃபுல்லாக தர்பீஸுங்க. என்னங்க பையங்க.
அறுத்துக்கிறோம், அறுத்து எடுத்து வீட்டில் சாப்பிட்டு. நானா புடி நானா, புடி நானா, புடி நானா. இந்தா, இந்தா, இந்தா. ஏன்னா தோட்டக்காரர்கிட்ட காசு கொடுத்துட்டு தாங்க வாங்கிட்டு போகிறோம், சும்மாலாம் எடுத்துகிட்டு போகல. ஏன்னா இந்த தப்பு நம்ம இல்லை யாருமே பண்ணக்கூடாது. இது வாங்கி எடுத்து அவங்கக்கிட்ட காசு கேட்டோம், கிலோன்னு சொன்னாங்க. அங்கே எடை வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எந்த காய் வேணுமோ எடுத்துகிட்டு வாங்க நாங்கள். அதனால நாங்கள் இந்த காயை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே எடை போட்டு காசு கொடுத்துட்டு போயிடுவோம். தூக்குறா பாருங்க. வை வை, தூக்கி வை, தூக்கி வை, வை வை வை. அம்மா பிடிக்கிறவா, வா, அம்மா பிடிக்கிறவா. போலாமா? வா. எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வாங்க, எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு வாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த காய்ங்க கூட சரி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், தக்காளி, நம்ம எந்தெந்த காய் சாப்பிட்றோமோ அந்தந்த காயிலெல்லாம் வந்து நிறைய விவசாயிங்க இருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணலாம். எனக்கும் வந்து இந்த மாதிரி தான் இடம் வாங்கணும், இந்த மாதிரி தோட்டம் வைக்கணும், மெனை வாங்கி தோட்டம் வைக்கணும்னு எனக்கும் ஆசை. கூடிய சீக்கிரம் எங்களுக்கும் அதெல்லாம் நடக்கும். உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவு. வெயில் சீசனுனால இந்த தர்பீஸு, கிர்னி பழம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூழுங்க, இதுதாங்க நிறைய சேல்ஸ் ஆகும். எனக்கு அந்த மாதிரி கடைலாம் வைக்கணும், நானும் வைக்கிறேன். இந்த மாதிரி தர்பீஸ்னு ஒரு தோட்டம் போடுறேன், கிர்னி பழம்லாம் போடுறேன். அதுக்கப்புறம் மெயின் ரோட்லேயே வந்து கடை போடுறேன், கூழெல்லாம் விற்கிறேன். வைக்கலாமா நானா? எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. தர்பீஸ் வாங்கய்யா, வாங்கம்மா, தர்பீஸ் தர்பீஸ் கிலோ 20 ரூபாய் தான், வாங்க வாங்க, கிலோ 20 ரூபாய் தான். ஸ்ரீவாணி பாப்பா தான் விற்கிறாங்க, வாங்க. நம்ம வந்து போய் பார்த்தீங்கன்னா தோட்டத்தை பார்த்தோங்க. தோட்டத்தை பார்த்தோம், பார்த்துட்டு அங்கே சாப்பிட்டெல்லாம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தான் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. இங்கே கடை வச்சுருக்காங்க, இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் தான் விற்கிறாங்க தர்பூசணி. இங்கேயே வந்து அவங்க வந்து 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு தான் கட்டி கூழ் விற்றுருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்டு விலை கேட்டு போயிடுவீங்க. தயவுசெய்து இந்த வெயில் டைம்ல யாரும் கேட்காதீங்க விலை. ஏன்னா அவங்களுக்கும் உதவியா இருக்கும், நம்மளுக்கும் மனசு திருப்தியா இருக்கும், அவங்களுக்கும் மனசு திருப்தியா இருக்கும். மறக்காம நம்ம சப்ஸ்கிரைபருங்க யாருன்னா பார்த்தீங்கன்னா தர்பீஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு போங்க. தர்பீஸ் தர்பீஸ் இப்போ இவ்வளோ தர்பீஸ் இருக்கு. ஆனால் அந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் கம்மியாக தான் இருக்கு. ஏன்னா அதுக்குள்ளே வந்து அறுவடை பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன வேலை வந்து சிறப்பா நல்லா சந்தோஷமா முடிஞ்சுது. அதே மாதிரி வர்ற வழியில ரொம்ப தண்ணி தாகம் எடுத்தது. அதுக்கப்புறம் வெயில் இருந்ததுனால மண்டையை பிச்சுன்னு இருந்தது. காலையில போறப்ப கஞ்சி எடுத்துட்டு போனோம். அப்படியே தர்பூஸ் தோட்டத்துக்குள்ள போனோம். அங்கேயே உட்காந்து கஞ்சி சாப்பிட்டு அப்படியே அந்த அங்க இருக்க தர்பூசணி கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு காமிச்சிட்டு வந்தோம். அங்க வந்து தர்பூசணிங்கெல்லாம் நிறைய பேர் வித்துட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நாங்க அங்க வாங்கல, அந்த தர்பூசணி தோட்டத்திலேயே அறுத்துட்டு வந்தோம். அறுத்துட்டு அவங்ககிட்டயே காசும் கொடுத்துட்டு வந்துட்டோம் நாங்க. கிலோ எவ்வளோ என்னன்னா அறக்கணுமா? ஸ்ரீவாணி பாப்பா அறக்கணுமா? அறக்கலாமா? சரி.
ஐயோ
ஏன்னா நாங்க அங்கேயே உடச்சி சாப்பிட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் வீட்டுல வந்து அப்பா சரி தாத்தா கொடுக்கணுமா? சரி, வீட்டுல வந்து
நானா அப்பாக்கு அறக்கலாமா? ஓகே.
வீட்டுல வந்து மாமாவும் அம்மாவும் இருக்காங்க இல்லைங்களா, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலான்ட்டு நாங்க வந்துட்டோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணிடலாம் வாங்க.
லலிதா லலிதா அது யாருன்னா புடிச்சுக்குங்க.
லலிதா
வாணா வாணா, கத்தி சார்பாகுது, கையெடுங்க.
சரி நானா, சரி நானா. இந்த பக்கம், இந்த பக்கம் அரைக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் அரை. லலிதா, இந்த ஒரு பீஸே அங்கே 30 ரூபாவோ 40 ரூபாவோ நினைக்கிறேன்.
இது அதிகம், 30 ரூபாய்க்கு மேல.
அதிகம்ல? 30 ரூபாய்க்கு மேலே. வந்துச்சு பாரு, அப்படியே எடுத்துரு. ஏ லலிதா, ஏ நானா இங்க பாரு, நல்லா இருக்கா?
அங்க பாரு, அங்க பாரு.
ஏ சூப்பரு.
செம குட்டிடா நீ.
போதுமா?
ஆ
துப்பு துப்பு துப்பு. அதுக்கா காய் பிடிச்சிங்க, காயானா பிடிச்சிங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். ஓகே.
ஆமா, அதான்.
ஏய் சூப்பர். ஏய் லலிதா, நெக்ஸ்ட் தர்பூசணி கடைக்கு தாண்டி போனோம் நீ.
ஏய் சூப்பர் சூப்பர். வா வா, கடைக்கு ஒண்ணு கடைக்கு.
தர்பூசு கடைக்கெல்லாம் இல்ல, எல்லாம் காய்கறி தோட்டம் வைக்க போறேன். எதனா மென இருந்தா வாங்கி கொடுங்க.
மெனம் தான்.
கை நீந்தா வாங்கி கொடுங்க.
அதுதான் அதுதான் அதுதான்.
அதான் சொல்றேன், கைனி மென.
ஆமா, ஃபர்ஸ்ட் மெனை போட்டு மெனை வாங்கினாதான் கை நீ ரெடி பண்ண முடியும்.
என்ன அப்பா கொண்டு பெருசா வந்துச்சு.
இதா
பெருசா இல்லடி, சின்னதா வந்து.
இதோ
நீ சாப்பிட்டு பாருப்பா, எப்படி இருக்குன்னு பாரு.
சூப்பரா இருக்குது. ம்
ம்,
தர்பூஸ் அறுத்துட்டு வந்து ஒரு வழியா வீட்டுல கட் பண்ணி எடுத்தாச்சு. மாமா தான் சாப்பிடணும். நானும் அப்பா அம்மா ஸ்ரீவாணி பாப்பா எல்லாரும் சாப்பிடுறோம்.
அங்க நீ சொல்லவே தேவையில்ல. அங்க பாருங்க ஸ்ரீவாணி. நானா நல்லா இருக்கா? நல்லா இருக்காமா?
செம்மையா இருக்கு. நான் தான் சொல்லிட்டேனே.
ம், நல்லா இருக்கா லலிதா? அப்பா சொல்லியே சொல்லிட்டாரு நல்லா இருக்குதுன்ட்டு. ஏய் காயும் சூப்பரா இருக்கு லலிதா.
நல்லா இருக்குது.
அதுவும் தோட்டத்திலேயே அறுத்துன்னு வந்தல்ல, அதுதான் டேஸ்ட்.
உருளைக்கிழங்கு நல்லா இருக்குது.
ஏன்னா சில பேர் அறுத்துன்னு வந்து கொஞ்ச நேரம் பொறுத்து இது பண்ணும். என்னதுடி?
அந்த தோட்டத்திலே அறுத்துட்டு வந்து எடை போட்டோம்.
ஓகே ஓகே. அங்க பாருப்பா, அவ மட்டும் என்ன பண்றா பாருப்பா. உப்பு பெப்பர் போட்டு சாப்பிட போறா போல இருக்கு.
ம்
ஏய் பெப்பரு இந்த மாதிரி தடவ மாட்டாங்க லலிதா, இந்த மாதிரி.
தெரியும்ப்பா, இப்போதைக்கு நம்ம இப்படிதான்ப்பா பண்ணோம்.
ஏன்னா சாப்பிட்றோம்ல.
ஆ okay okay.
ம்.
ஏ ரொம்ப போடக்கூடாதுடி, அப்புறம் கோல்ட் ஆகிடும் ரொம்ப போட்டா.
ஆகாது.
எப்படி இருக்கே டேஸ்ட்டு?
இந்த சைடு உப்பு, இந்த சைடு பெப்பரு, நடுவுல இனிப்பு.
ஆ ஓகே. நானா சாப்பிடு நானா. என்னாச்சு? ஆ எத்து போடு, கீழே போடு. கீழே போடு. ஆ எத்து சாப்பிடு, கடி. ஆ அப்படி சாப்பிடு, நீ சாப்பிடு. ஆ சூப்பர்.
ஏ உரிறாடா.
அந்த சாறு சாறு உரியிறா.
அவன் ஜூஸ் தான் நான் குடிக்கிறான்.
ஆ ஏ இருந்தாலும் ஜூஸ் வாங்கி கொடுத்தா கூட சாப்பிட மாட்டா லலிதா.
இல்ல ஜூஸ் தான் குடிங்க பாரு. ஆ காட்டு நானா, ஆ காட்டு, இங்க பாத்துனேரு, ஆ காட்டு. அந்த ஜூஸ் தான் குடிக்கிறா.
ஓ ஓகே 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 ஓகே.
ம்
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். இது ஒரு காயே, இந்த ஒரு பீஸே 30 ரூபா, 30 ரூபா 20 ரூபா, அவ்வளோதான். 20 ரூபா கூட இல்லை, 30 ரூபா, 30 ரூபாய்க்கு மேலே தான் அது.
30 ரூபாய்க்கு அதிகம், 30 ரூபாய் கொடுப்பாங்க இவ்வளோ பெருசு.
ஆ அதுதான் 30 ரூபா பீஸு. அதுக்கு பதிலாக நீங்கள் கிலோ வாங்கியே சாப்பிட்லாம்.
1 2 3 4 4 3 12, 120 ரூபாய் வந்துச்சு வாங்கின துட்டு.
ஆ ஆ ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்துக்கு போனோம். தோட்டத்துக்கு போயிட்டு வர வழியில தர்பூசணி தோட்டம்.
நீ பேசுறது பார்த்தா அவரே கலாய்க்கிறாடி, திணற.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வர வழியில பாத்தீங்கன்னா தர்பீஸ் தோட்டம் இருந்தது.
ஏ கலாய்க்கிறாடியா உன்ன.
உன்னை கலாய்க்கிறாமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாத்தீங்கன்னா காலைல கஞ்சி எடுத்துட்டு போனோம். போற வழியில வந்து தர்பூசணி தோட்டம் இருந்துச்சு. அங்க உட்காந்து சாப்பிட்டோம். அந்த இயற்கை காத்துல அந்த தர்பீஸ் தோட்டத்துல சாப்பிட்டு ஒரு தனி சுகம் தான். உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து காய் அறுத்துட்டு வந்து வீட்டுல அறுத்து சாப்பிட்றோம். அது அதோட தனி டேஸ்ட்டுங்க. பாருங்க ஸ்ரீவரி போகுது.
அவ பங்கு விட்டுட்டா, உன் பங்கு எடுக்கிறா.
இந்த மாதிரி ம்
நீ பண்ணல தர்பூசணி தோட்டத்தில் போயிட்டு உக்காந்து நான் என்ன பண்ணேன் தெரியுமா? அந்த கலக்கா வந்து அம்மா வந்து சின்ன வயசில் அங்கே புடங்கத்துக்கு கூப்பிடுவாங்க. நான் என்ன பண்ணேன், சாயங்காலமாக போவோம், ஸ்கூல் விட்டு சாயங்காலமாக போவோம்.
ம்
எவ்வளோன்னா நீ அங்கேயே உட்காந்து சாப்பிடு, ஆனால் வீட்டுக்கு மட்டும் எடுத்துன்னு போகாத. நீங்கள் எதே கலக்கா அது அப்போல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க, எவ்வளோனா உட்காந்து சாப்பிடுங்க, ஆனால் வீட்டுக்கு மட்டும்.
எடுத்துட்டு போ. ஆனா இப்ப வர வழியில கலக்கா கூட பார்த்தோம். கலக்கா கொட்டை எங்கேயுமே இல்லை.
ம்
இல்லைன்னா அதுவும் வாங்கி வந்து போய் இல்லைன்னா தோட்டத்துக்கு போயிருப்போம்.
அப்படியா? அப்புறம் வந்து இந்த தோரை பிஞ்சு, அது பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த கார தோரை தான், அதுவும் பச்சையாக இருக்கும்.
தோரதான் தோரதான்
அப்படியே பிச்சு அந்த சாப்பிட்றதுக்கு
சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
போட்டோம்.
நல்லா இருக்கும், அதுவும் நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். Okay, bye.
Bell button அழுத்துங்க. ஆ, நீ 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 சொல்லு.
அவ்வளவுதான்.
ஹாய்.
பாய்.